அந்த அட்டையை மறந்துட்டேன் பாரு. இந்த அட்டையில இங்க வந்து இது பேர் QR கோடு. இதுல உங்க போன் வச்சு நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்படியே உங்க காசு அதுல போடலாம் இங்க. அதனால ஒவ்வொரு உறுப்பினர்கிட்டையும் நீங்க கொடுக்குறப்போ, தம்பி அண்ணன் அன்புமணி எங்க தலைவர் வந்து உங்ககிட்ட 5 ரூபாய் கேட்டாரு, 5 ரூபாய் அதுக்கு மேல அவங்க போன்லயே இந்த ஸ்கேன் பண்ணி அதுல வந்து 5 ரூபாய் போட்டுடு தம்பி, தங்கச்சி போட்டுடு தங்கச்சி அப்படி சொன்னா போடுவாங்க.
Several days later.
வந்து அவர்கிட்ட போயிட்டு, அதனால ஐயாட்ட வந்து பணம் அவ்வளவா இல்லை, அதனால எல்லாரும் ஒரு தினம் ஒரு 10 10 ரூபா குலதெய்வத்துக்கு போடுறது மாதிரி உண்டியல்ல போட்டு வச்சிருந்தாக்க.
ஐயரே. ஐயர் அவ்வளோவா இல்லைன்னா அப்போ ஏதோ கொஞ்சம் இருக்குதுன்ற மாதிரி தான் அர்த்தம். இல்லவே இல்லைன்னு சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாதா?
ஆமா ஆமா, வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு போறேன்.
அதை ஒன்றும் கொடுக்க வேண்டாம், எல்லாம் ஓட்டு போட்டால் போதும், அதுக்கு பிரச்சாரம் பண்ணால் போதும்.
ரொம்ப நன்றி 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 நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.